வாழ்க்கைக்கு தேவையான பகவத்கீதை பொன்மொழிகள். உன் தவறை நீ உணர்ந்து கொண்டு நீ அமைதியாகும் போது தாழ்வதில்லை, உயருகிறாய். உன்னிடமிருந்து பிறர் கற்றுக்கொள்ள ஒரு நல்ல விடயமாவது உன்னிடம் இருந்தால் அதுவே உன்னை வாழ்வில் தக்க சூழ்நிலையில் காப்பாற்றும். உனக்குள் ஏற்படும் தேவையற்ற கவலைகளையும் உன்னை சூழ்ந்திருக்கும் தீய எண்ணங்களையும் இல்லாது ஒழிப்பது உன்னால் மட்டுமே முடியும். அடுத்தவர் வலி அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தவும் மாட்டான், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்கவும் மாட்டான். எப்போதும் புன்னகை செய்ய மறக்காதே. ஒன்றை மறவாதே, துன்பங்கள் உனக்கு மட்டுமல்ல. வாழ்வில் ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் ஏற்படும் போது மனது தவறான பாதையை நோக்கி செல்லும். அந்நேரத்தில் நீ எவ்வாறு உன் வாழ்வை அமைத்துக் கொள்கிறாய் என்பதை பொறுத்தே உனது எதிர்காலம் அமையும். உன் மீது தவறு இருந்தாலும் இல்லை தவறாக காட்டப்பட்டாலும் அவமானம் ஏற்பட்டாலும் உனது மனதை அமைதியாக வைத்து இறைவன் மீது முழு மனதுடன் நம்பிக்கை வை. காலம் நீ யாரென்பதை உணர்த்தும். தைரியமாக இரு. அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் வெறுப்பினையே ஏற்படுத்தும். உன்னுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட அது சாத்தியமாக்கும். முதலில் நம்பிக்கை கொள், அதுவே வழிநடத்தும். எதற்கும் கலங்காதே.